கவிதை வரிகள். தலைப்பு: ஆராதிக்க வேண்டிய அழகு. இயற்கையின் படைப்பு இனிமை தரும் அழகு. நிலமும் தெளிந்த நீரோடையும் அழகு. காலையில் கதிரவனின் உதயம் கண்களுக்கு அழகு. மாலையில் சூரியனின் மறைவு மனதிற்கு இதம் தரும் அழகு. மரக்கிளைகளும் செடிகளும் மலர்களும் காற்றினால் அசையும் நடனத்தின் ஆடலும் அழகு. வானத்தின் விண்மீன்களும் வானவில்லின் வண்ணங்களும் அழகு. அனைவரையும் அன்பாய் ஆதரிக்கும் குணம் அழகு. நாகரீக கலாச்சாரம் நிறைந்த உடை அழகு. பழைய சோறும் நம் பாரம்பரிய உணவும் அழகு. மற்றவர் மனதை புண்படுத்தாத மனமும் அழகு. பசிக்கு அன்னதானமும் பேச்சுக்கு நிதானமும் அழகு. நேர்மை, கருணை, நன்றியுணர்வு அழகு. உழைப்பு, உறுதி, உயர்வுக்கு அழகு. ஒப்பனையில்லா ஒவ்வொரு இயற்கைகள் அனைத்தும் அழகை ஆராதிக்கும் அழகு. நன்றி.